அனைவருக்கும் வணக்கம். Meypporul Newsக்காக நான் உங்கள் கா சரவண பெருமான். 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்ட நிலையில் அது பலருக்கு இடியாகவும் சிலருக்கு இனிப்பாகவும் அமைந்து இந்திய அரசியல்வாதிகள் பலருக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. ஆளும் மத்திய அரசான பாஜக மீண்டும் பிரதமர் வேட்பாளராக மோடியை முன்னிறுத்தி தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற பெயரில் தனது ஆதரவு கட்சிகளுடன் இந்த தேர்தலை சந்தித்தது. காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி தலைமையில் இந்திய கூட்டணி என்ற பெயரில் தனது ஆதரவு கட்சிகளுடன் இந்த தேர்தலை சந்தித்தது. இதில் சராசரியாக 150 இடங்களை கைப்பற்றும் என்று எதிர்பார்க்கப்பட்ட காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி சற்றும் எதிர்பார்க்காத வகையில் 234 இடங்களை கைப்பற்றி ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு பேரதிர்ச்சியை அளித்துள்ளது. இதனால் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியாமல் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சியினரின் உதவியுடனும் மற்றும் வேறு சில அரசியல் கட்சிகளின் உதவியுடனும் ஆட்சி அமைக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதில் பிஜேபி தலைமையிலான NDA கூட்டணி 293 இடங்களை கைப்பற்றியுள்ளது. இதில் அரசமைப்பதற்கு தேவையான 272 இடங்களையும் தாண்டி 20 இடங்கள் கைவசம் இருப்பதால் இன்று பிற்பகலே பிரதமர் மோடி ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்து ஆட்சியமைக்க உரிமை கோர உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்தியில் NDA கூட்டணி ஆட்சி அமையும் பட்சத்தில் ஆந்திராவின் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் திரு Chandra Babu Naidu அவர்களுக்கும் பீகாரின் JDU கட்சி தலைவர் Nitishkumar ஆகியோருக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகள் கிடைக்கும் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே இன்று பிற்பகல் ஆட்சி அமைக்க உரிமை கோரும் பாஜக வரும் 8ஆம் தேதி பதவியேற்பு விழாவை நடத்த உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பதவியேற்று முன்னாள் காங்கிரசின் பாரத பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்களின் சாதனையை சமன் செய்ய இருக்கும் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் நாட்டின் தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் NDA கூட்டணிக்கும் Meypporul News சார்பாக நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.